பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கு அன்பான வணக்கம். எங்களோட அழைப்பை ஏற்று இந்த ப்ரெஸ் மீட்டுக்கு நீங்கள் வந்திருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் அன்பான பணிவான வணக்கம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில் இன்றைக்கு இந்தியா உலகத்திலே வேகமாக வளரக்கூடிய ஒரு நாடாக, துடிப்பு மிகு நாடாக, உலகத்துக்கே ஒரு எடுத்துக்காட்டான நாடாக வளர்ந்து கொண்டிருக்கிறது உங்களுக்கு தெரியும். அதே போல் அவரோட பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோட வழிகாட்டுதலில் உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக கட்சியாக, அதிக பத்து கோடிக்கும் மேற்பட்ட உறுப்பினர்களை கொண்ட உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக கட்சியாக இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கிறது. மற்ற அனைத்து கட்சிகளுக்கும் வழிகாட்டுதலாக இருந்து கொண்டிருக்கிறது. நான் ஜனநாயக கட்சி என்று சொல்லும்போது உள்ளே நிர்வாகிகள் அடிமட்டத்திலிருந்து கிளைத்தலைவரிலிருந்து தேசிய தலைவர் வரைக்கும் கட்சி உறுப்பினர்கள் வாக்களித்து முறையாக ஜனநாயக முறையில் பொறுப்பாளர்கள், கட்சி நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். இதை நாங்கள் கட்சி தேர்தல் திருவிழா என்றே சொல்கிறோம். கடந்த ஆகஸ்ட் மாதத்திலிருந்து ஒவ்வொரு மூன்று வருடமும் இந்த கட்சியை பொறுத்த மட்டுக்கும் வேற கட்சி மாதிரி இல்லாமல் ஒவ்வொரு மூன்று வருடமும் புதிதாக உறுப்பினர்கள் புதுப்பிக்கப்பட்டு ஒவ்வொரு மூன்று வருடமும் புதிதாக நிர்வாகிகள் இந்த கட்சியை வழிநடத்தி தலைமையேற்று நடத்தி கொண்டு செல்வதற்கு வாய்ப்புகள் வழங்கப்படுகிறது. பெருவாரியான இளைஞர்களுக்கும் வாய்ப்புகள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. அந்த முறையில் நமது தமிழ்நாட்டிலே இருக்கும் மொத்த அறுபத்தி ஏழு கட்சி மாவட்டங்களில் அறுபத்தி ஆறு கட்சி மாவட்டங்களுக்கு மாவட்ட தலைவர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த முறையில் தென்காசி மாவட்டத்திலும் புதிதாக மாவட்ட தலைவராக கட்சி நிர்வாகிகள் அனை அனைவரோட ஒத்துழைப்பில் என்னை அறிவித்திருக்கிறார்கள். இந்த மாவட்ட தலைவரோட அறிமுக விழா, முறையான அறிமுக விழா வருகிற மூன்றாம் தேதி திங்கட்கிழமை தென்காசி இசக்கி மகாலில் நடைபெறுகிறது. அதற்கு அனைவரும் நீங்கள் வந்து அந்த விழாவை சிறப்பிக்க வேண்டும். இந்த விழாவிலே நமது சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்கள் தலைமை விருந்தினர் விருந்தினராக கலந்து கொள்கிறார். அவரோடு இந்த விழாவுக்கு மிக முக்கியமாக பாரதிய ஜனதா கட்சியின் சட்டமன்ற குழு தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும், முன்னாள் மத்திய அமைச்சர் திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களும், இந்த விழாவை தலைமையேற்று சிறப்பிக்க வருகை தருகிறார்கள். ஐயா, அதோடு ஐயா சிவச்சந்திரன் அவர்களும் வந்து வாழ்த்துரை வழங்க வருகிறார்கள். மிகப்பெரிய கோலாகலமான கொண்டாட்டமாக இந்த விழா இருக்கும். நீங்களும் இதில் கலந்து கொள்ள வேண்டும், பங்கெடுக்க வேண்டும் என்று ஒரு வேண்டுகோளையும் அழைப்பிதழையும் இந்த நேரத்திலே தெரியப்படுத்த விரும்புகிறோம். இந்த விழா முடிந்த பிறகு பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு எடுத்து பார்த்தீர்கள்னா தமிழ்நாட்டிலே நடக்கிற அத்தனை மக்கள் நலத்திட்டங்களும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் அரசால் வழங்கப்படும் நிதியால் நடக்கிற திட்டங்கள். ஆனால் இன்னைக்கு மாநில அரசு மத்திய அரசோட திட்டங்கள் அத்தனையிலையும் ஸ்டிக்கர் ஒட்டி இது மாநில அரசு திட்டம் மாதிரி மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரு பொய்ப்பிம்பத்தை உடைப்பதற்காக நாங்கள் இந்த மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் இன்னும் கிராமந்தோறும் செல்வோம். ஐயா மோடி அவர்களின் நலத்திட்டங்களை, எண்ணற்ற நலத்திட்டங்கள், அடிப்படை விவசாயியிலிருந்து ஒரு ஏழை தாயிலிருந்து ஒரு தொழில் முனைவோர் வரைக்கும் கட்டுமான வசதிகள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், உள்கட்டமைப்பு, போக்குவரத்து, இப்படி தொடர்ந்து அடிப்படை மருத்துவத்திலிருந்து விவசாய காப்பீடுலேருந்து விவசாயிகளுக்கு ஊக்கத்தொகையிலிருந்து எண்ணற்ற செயல்களை பாரத பிரதமர் நரேந்திர மோடி தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறார். நம்ம தமிழகத்துக்கு மட்டும் பதினோரு லட்சம் கோடிக்கு மேலே நலத்திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு மட்டும் பிரத்யேகமாக கொடுத்திருக்கிறார். தமிழ் மொழியை அவ் உலகம் முழுக்கும் எடுத்து செல்வதில் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடியை தவிர வேறு யாருமே இந்த அளவுக்கு கொண்டு சென்றதில்லை. ஆக அத்தனை நலத்திட்டங்களும் தமிழ் மேல் அவருக்கு இருக்கிற ஒரு அன்பையும் பாசத்தையும், தமிழர்கள் மேல் இருக்கிற அவருக்கு ஒரு அக்கறையும், தமிழ்நாட்டுக்கு அவர் செய்திருக்கிற நற்பணிகளையும் கிராமந்தோறும் நாங்கள் எடுத்து செல்ல கடமைப்பட்டுள்ளோம். இது தொடங்கியவுடன், இந்த இந்த விழா முடிந்தவுடன் நாங்கள் அனைவரும் கிராமந்தோறும் சென்று வீதி வீதியாக சென்று மக்கள் நலத்திட்டங்களை மக்களுக்கு எடுத்து செல்ல உத்தேசித்திருக்கிறோம். இது ஒரு தொடக்க விழா. தேர்தலுக்கு நாங்கள் தயாராகி விட்டோம். அடுத்த வருடம் தேர்தல் வரும் வருகிற தேர்தலிலே தென்காசி மாவட்டத்தில் இருக்க ஐந்து சட்டமன்ற தொகுதிகளிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்கள் வெற்றி பெறுவார்கள், வெற்றி பெறுவார்கள், வெற்றி பெறுவார்கள். அதற்கான வேலையை நாங்கள் இப்போதே ஆரம்பித்து விட்டோம் என்று சொல்கிறோம். நன்றி. ஏதாவது கேள்வி இருந்தால் கே. தென்காசி திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து மிகப்பெரிய அளவில் கனிம வள கொள்ளை நடக்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். போன வருடமே இங்கே ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நாம் செய்திருந்தோம். இதற்காக கனிம வள கொள்ளைக்காக தொடர்ந்து நம்மளோட மாநில செயற்குழுவிலையும் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம் போன வருடம். கூடிய விரைவில் கனிம வள கொள்ளையை எதிர்த்து தென்காசி மாவட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடக்கும். வெகு விரைவில் அதற்கான அறிவிப்பு வரும். மாநில தலைமையின் அனுமதியோடு அந்த அறிவிப்பு வரும், காத்திருங்கள். ஆனால் அது அந்த ஆர்ப்பாட்டம் மட்டும் இல்லை, நாங்கள் தொடர்ந்து இதுக்கான கோரிக்கையை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட அதுக்கான கோரிக்கையை கொடுத்துருக்குறோம். இந்த டிப்பர் லாரி மூலமாக கனிம வளம் மட்டுமல்ல, பொதுமக்களுக்கு நடக்கிற இடையூறுகள், இன்னல்கள் அதையும் நிவர்த்தி செய்ய வேண்டும், அதை தடை செய்ய வேண்டும் அப்படின்னு நம்ம தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவரோட கோரிக்கை கொடுத்துருக்குறோம். அதனால் கனிம வள கொள்ளைக்கு குரல் கொடுக்கிற முதல் கட்சியாகவும் அதை தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தி உள்ள கட்சியாகவும் பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக இருக்கும். உங்களுக்கே தெரியும், கேரளாவிலிருந்து மெடிக்கல் வேஸ்ட்டு நம்ம தென்காசி திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து கொட்டும்போது அதை முதல் முதலில் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தவர், பெரிய அளவில் அதுக்கான ஒரு போர்க்கொடியை தூக்கியவர் நமது மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் உங்களுக்கு தெரியும். அவர் குரல் கொடுத்த பிறகுதான் பசுமை தீர்ப்பாயம் உள்ள வந்து வெகு வேகமாக ஒரு ரெண்டு மூணு நாட்களில் அதுக்கான ரெமெடியல் ஆக்ஷன் நடந்தது உங்களுக்கு தெரியும். நாங்கள் போராட்டம் இதை இதை சரி செய்யவில்லை என்றால் ஜனவரி முதல் வாரம் நாங்கள் பெரிய அளவில் போராட்டம் செய்வோம். அதற்கு மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களே வந்து அந்த முதல் லாரியில் இருப்பார் அப்படின்னு ஒரு அறிவிக்கை விட்டிருந்தார். அதுக்கப்புறம் தான் அதுக்கான பதில் ஆக்ஷன் நடந்தது உங்களுக்கு தெரியும். அதே போல் கனிம வள கொள்ளையை இங்கே தடுப்பதற்காக ஒரு மிகப்பெரிய போராட்டம் இங்கே நடக்கும். வெகு விரைவில் அதற்கான அறிவிப்புகள் வரும். மாநில தலைவி ஒப்புதலோடு அந்த அறிவிப்பை வரும். பொய் பிரச்சாரத்தை அவங்க தொடர்ந்து செய்துக்கிட்டு இருக்காங்க. நான் கூட ஒரு ட்வீட்டில் போட்டிருந்தேன், இந்த புதிய கல்விக் கொள்கை, இந்த சமஸ்கிருத அந்த திட்டம், அதற்கான நிதி ஒதுக்கீடு, இதை இதை பற்றி பொது மேடையில் என்னோடு விவாதிக்க தயாரா கனிமொழி திருமதி அக்கா கனிமொழி கனிமொழி அவர்கள் பொது மேடையில் இதை விவாதிக்க தயாரா என்று கூட நான் கேட்டிருந்தேன். இதுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தது அவங்க தான். இதை நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி இந்த திட்டத்துக்கு ஒப்புதல் ஒப்பு தெரிவித்ததும் அவங்க தான். இப்போ அந்த திட்டத்தை சில செர்டன் கண்டிஷன்ஸ் எல்லா மாநிலத்துக்கும் இருக்குது. எல்லா மாநிலமும் அதை செயல்படுத்துகிறாங்க. அதை செயல்படுத்தினாதான் அதுக்கான நிதி அப்படிங்கிறது அந்த திட்டத்தில் இருக்குது. செயல்படுத்தாமல் நிதியை கேட்குறது எந்த விதத்தில் நியாயம்? பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க செக்ரட்டரி லெவலில் லெட்டர்லாம் அனுப்பிச்சிருக்காங்க central கவர்மெண்ட்டுக்கு. அது பிறகு செயல்படுத்தாமல் அதுக்கு நிதி கேட்குறது நியாயம் இல்லைல்ல.
மாநில பிரிவு தலைவர்ல வந்து மாவட்ட மாவட்ட தலைவர் தென்காசிக்கான பொறுப்பை கொடுத்து அதுக்கான இது இருக்கு.
ஒரு பிரிவுக்கு தலைவராக இருந்தேன். இப்போ மாவட்டத்தில் இருக்க அனைத்து பிரிவுகளையும் ஒருங்கிணைத்து செல்லக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதனால் எனக்கு எப்போவுமே கிராமத்தில் நம்ம தென்காசி மாவட்டத்தில் நம்ம தென்காசி மாவட்டத்தோட வளர்ச்சியை நோக்கி தான் நான் இங்கே வந்ததுலேருந்து என்னோடய வேலைகள் இருக்குது. அதனால் மிக சந்தோஷமாக இந்த இந்த அருமை அருமையான ஒரு வாய்ப்பை கொடுத்த மாநில தலைமைக்கு நான் வந்து நன்றி பாராட்டுறேன், நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
இல்ல நீங்க அதிகமா இளைஞர்களுக்கான பங்களிப்பு கொடுத்துட்டு வரீங்க. அது அதன் மூலமா இங்க உறுப்பினர் சேர்க்கை அதிகமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
தென்காசி மாவட்டத்தில் கட்டமைப்பு அருமையாக இருக்குது. ஆயிரத்தி ஐநூற்றி பதினேழு பூத்துலேயும் நாங்கள் பூத் கமிட்டி அமைச்சிருக்கிறோம். மிக எழுச்சியாக இருக்குது. இதற்கு முன்னால் இங்கே இருக்கிற அத்தனை தலைவர்களும் இந்த கட்சியை பல காலமாக மிக சிறப்பாக வழிநடத்தி ஒரு நல்ல ஒரு உட்கமைப்பு உட்கட்டமைப்பை ஏ ஏற்படுத்தியிருக்காங்க. உங்களுக்கு தெரியும், போன தேர்தலில் கூட நாங்கள் ஒரு மிக அருமையான ஒரு வாக்கு சதவீதம் எடுத்திருக்கோம். இருபது சதவீதத்தை தாண்டி முப்பது சதவீதத்துக்கு மேற்பட்ட பூத்துகளில் நாங்கள் வந்து முதல் இடத்துல வந்திருக்கோம். உங்களுக்கு தெரியும், போன தேர்தல்லையே ரெண்டு சட்டமன்றம் மூணு சட்டமன்றத்தில் நாங்கள் ரெண்டாவது இடத்துல வந்திருக்கோம். இதெல்லாம் வந்து இன்னைக்கு நேற்று நடந்ததில்லை. இருபது இருபத்தஞ்சி வருடங்களுக்கு மேலாக இங்கே கட்சி நிர்வாகிகள் தொடர்ந்து உழைத்து அந்த கட்டமைப்பை உருவாக்குனதுனால தான் கட்சி இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. அதனால் அடுத்த கட்டத்துக்கு எப்போவுமே வளர்ச்சி ஒரு இட ஒரு ஒரு புள்ளியில் நின்று விடக்கூடிய விஷயம் இல்லை. அடுத்து நம்ம தொடர்ந்து போய்கிட்டே இருக்கணும். அதனால் அடுத்த கட்டத்தை நோக்கி நாங்கள் பயணிக்கிறோம். இது வரைக்கும் இப்போ கடந்த தேர்தலில் மூணு சட்டமன்றத்தில் ரெண்டாவது இடத்துல வந்தோம்னா, நான் சொன்ன மாதிரி அடுத்த தேர்தலில் அஞ்சு சட்டமன்றத்தையும் தேசிய ஜனதா கட்சி ஜெயித்தே தீர்வோம், அப்படி வெற்றி பெற்றே தீர்வோம் அப்படிங்கிற நோக்கி நாங்கள் எங்கள் கட்டமைப்பை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம்.
தென்காசி மாவட்டத்துல.
கேள்வி ஆக்சுவலாக அவங்க தரணி சுகர்ஸ் பற்றியும் செண்பகவல்லி அணை திட்டத்தை பற்றியும் கேட்டிருக்கீங்க. போன வாரம் நான் நமது தமிழக ஆளுநரை சந்திக்கக்கூடிய எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சு, அந்த வாய்ப்பு கிடைக்கும்போது நான் அவரிடம் கொடுத்த முதல் கோரிக்கை மனு செண்பகவல்லி அணை திட்டம் சார்ந்தது. இந்த செண்பகவல்லி அணை திட்டம் உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது அறுபத்தி ரெண்டுகளில் காமராஜர் ஆட்சி காலத்தில் அதில் ஏற்பட்ட அந்த உடைப்பை அவர் சரி செய்திருக்கிறார். அதுக்கப்புறம் அறுபத்தஞ்சு காலங்களில் அந்த வெள்ளப்பெருக்கலையோ இல்லை வேறு காரணங்களாலேயோ அந்த கால்வாய் உடைஞ்சிருக்குது. அணைக்கட்டு கூட கிடையாது, அது அணைக்கட்டுன்னு சொல்லக்கூடாது, அது கால்வாய். அந்த கால்வாய் உடைஞ்சிருக்கு. அதற்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு டு எண்பத்தி ஏழு டைம் ஃப்ரேமில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவங்க ஆட்சியில் ஒரு அஞ்சே கால் லட்சம் ரூபா அதை சரி பண்ணுறதுக்காக பத்தரை லட்ச ரூபா அப்படின்னு அந்த திட்டத்துக்கு எஸ்டிமேட் போட்டு அஞ்சே கால் லட்ச ரூபாயை கேரளா கவர்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க. சங்கரன் கோயில் எஸ்பிஐ பேங்க்லேருந்து அந்த செக்கு போயிருக்கு. இது தொடர்ந்து எண்பத்தி ஏழுக்கு அப்புறம் அது பல காரணங்களால இரு அரசாலும் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஒன்றில் துரைமுருகன் திமுக ஆட்சி இருந்தப்போ அங்கே இருக்க கிருஷ்ணபிள்ளை அப்படிங்கிற ஒரு செக்ரட்டரி, கேரளா கவர்மெண்ட்டோட செக்ரட்டரி, நீர்வளத்துறை செக்ரட்டரி, இந்த திட்டத்தை நாங்கள் செயல்படுத்த முடியாது, இந்த அணையை இந்த இந்த கால்வாயை கட்ட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். காரணம், இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு மேப்லேயே இந்த கால்வாய் இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறாங்க. வேற வேற குற்றச்சாட்டை சொல்லி அவங்க இந்த எந்த காரணம் கொண்டும் இந்த கால்வாய் கட்டப்படக்கூடாது அப்படிங்கிற இதில் மா அந்த கேரளா கவர்மெண்ட் இருந்திருக்கு. திராவிட கட்சிகள் அதை ஒரு பெரிய ஒரு சிரத்தையாக எடுத்து செய்யலை. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறில் ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு, உங்களுக்கு தெரியும், ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. இன்னைக்கு இந்த கேஸு காவேரி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ட்ரிபுனலில் இருக்குது, டெக்னிக்கல் கமிட்டியில் இருக்கிறது. ரெண்டு மாநில அரசும் பேசி இதை தீர்க்க வேண்டும் அப்படிங்கிறத ட்ரிபியூனல் சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த மாநில அரசுகள் எத்தனையோ முறை செக்ரட்டரியல் மீட்டிங் போட்டும் இது தீர்க்கப்படாத ஒரு பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது. கடந்த மூணு வருஷத்தில் மட்டும் மூணு முறை தமிழ்நாடு கேரளா செக்ரட்டரிஸ் வந்து மீட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னால் இருந்த முதல்வர் எடப்பாடி அவர்கள் திருவனந்தபுரத்தில் போய் பினராயி விஜயனை பார்த்து பரம்பிக்குளம் ஆழ்வாய் கால்வாய் பிரச்சனையை பேசியிருக்காங்க. அப்போ இதையும் தொட்டு பேசி வந்திருக்கிறதாக நம்மளுக்கு ரெக்கார்ட்ஸ் இருக்குது. அது தொடர்ந்து இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு மாநில அரசு பேசி தீர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில காவேரி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ட்ரிபுனலில் இருந்தாலும் இதுக்கு மத் அதாவது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகாட்டி இந்த இந்த இதுக்கு ஒரு விடிவு வராது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு நம்ம வந்திருக்கிறோம். அதனால் தமிழக ஆளுநர் அவர்களிடம் நான் ஒரு கோரிக்கை கொடுத்துருக்கிறேன். இந்த தமிழக அரசை இதை வந்து ஆளுநர் ஒரு டைரக்ட் பண்ணணும், சுப்ரீம் கோர்ட்டுக்கு இந்த கேஸை எடுத்துகிட்டு போகணும், புதுசாக ஒரு ரிட் பெட்டிஷன் சுப்ரீம் கோர்ட்டில் போடணும் அப்படின்னா தான் தீர்ப்பு வரும் அப்படிங்கிற ஒரு இதை மனுவை கொடுத்துருக்குறேன். அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுகள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் தீர்க்கப்படாத ஒரு பிரச்சனையாக இருக்கிற அந்த செண்பகவல்லி அணை திட்டம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஏக்கர் நேரடியாக பாசன வசதியில் இருந்த நிலங்கள் இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. அதை தாண்டி தென்காசி மாவட்டமும் சரி, திரு விருதுநகர் மாவட்டத்தில் வெம்பக்கோட்டை ஏரியா, தூத்துக்குடி மாவட்டத்தில் விளாத்திக்குளம் ஏரியா, இது எல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட இருபதாயிரம் ஏக்கருக்கு மேலே விவசாயம் மட்டும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் இது ஒரு முக்கியமான விஷயம். அதை தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இது நிச்சயமாக நம்மளோட காலத்தில் இந்த இந்த செண்பகவல்லி கால்வாய் சரி செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு பிரதான விதமாக எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால பாரதிய ஜனதா கட்சி இதுக்கு தொடர்ந்து கோரிக்கை கொடுக்கும். இதுக்கான ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் கட்டாயமாக வாசுதேவநல்லூர் வெகு விரைவில் நடக்கும். இது ஒன்று. தரணி சுகர்ஸ் நம்ம மா மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு சதவீத மக்கள் விவசாயத்தை சார்ந்தே இருக்கிறோம். இங்கே விவசாயம் மட்டும்தான் பிரதான தொழிலாக நடக்குது. அதை சார்ந்து இன்னைக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஐயாயிரம் பேருக்கு மேலே வேலை வாய்ப்பை கொடுத்த ஒரு நிறுவனம் தரணி சுகர்ஸ் நிறுவனம். அவங்க திரும்ப அதற்கான வேலைகளை ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் என்னோட நான் கேள்விப்பட்ட வரைக்கும். அந்த ஆலையை திரும்பவும் தொடங்குவதற்கான ஆயத்தபூர்வமான வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது எனக்கு வந்த செய்திகள். அது சில சிக்கல்களிலும் சில தடைகளிலும் அந்த நிறுவனம் இருந்தாலும் வெகு விரைவில் அந்த ஆலையோட ஆப்ரேஷன் திரும்பவும் ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது தான் எனக்கு கேள்விப்பட்ட செய்தி. அந்த ஆலையோட சேர்மன் திரு பழனிஜி பெரியசாமி அவர்களை நான் நேரடியாக சந்தித்திருக்கிறேன். நல்லது நடக்கும் அப்படிங்கிற நான் நம்புகிறேன்.